Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி அஷிதாஸ் கிச்சனில் டேஸ்ட்டான ஒரு வாழைக்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். இது எப்படி வைக்கிறதுன்னு வாங்கங்க பார்த்துடலாம். இது வந்து எல்லா சாதத்துக்குமே நல்லாயிருக்குங்க. நீங்கள் வந்து என்ன குழம்பு வச்சாலும் இதை வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து எப்படி வைக்கலாம்னு வாங்கங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நல்ல திரட்சியான வாழைக்காயாக இருக்கணுங்க. வாழைக்காய் வந்து சின்ன வாழைக்காவாக இருக்கக்கூடாது, நல்ல திரட்சியாக இருக்கக்கூடிய வாழைக்காவாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க இதுக்கு. இப்போ பாருங்கள், வாழைக்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றுனோன்னா தண்ணியை ஃபுல்லும் நம்ம இருத்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்ப தண்ணியை ஃபுல்லும் இருத்து எடுத்துட்டோம்னா சத்து புல்லும் போயிடும் நமக்கு தண்ணியிலேயே. அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது வந்து நல்லா வெந்துடட்டும். இது வெந்ததுக்கப்புறமா நாம் வந்து பொரியலை வந்து டக்குன்னு தாளித்து எடுத்துடலாம், அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இது வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காய்க்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு உப்பு போட்டிருக்கேன் நான். ஒரு மூடி வச்சு நல்லா மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சுட்டு வேகட்டும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேங்க. கடுகு வந்து கொஞ்சமாக பொரிஞ்சதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக தான் கடுகு யூஸ் பண்ணுவேங்க, ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாங்க. பல்லாரி வெங்காயத்தை குட்டி குட்டியாக நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயத்தையும் அதோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி இருக்குது. இப்போ இதோட வந்து நான் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேங்க. கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி போட தேவையில்லைங்க, நம்ம வந்து அரைச்சி தான் போட போகிறோம் இதுக்கு. இப்போ நல்லா வதங்கி வச்சு பாருங்கள் வெங்காயம்லாம். இப்போ வேக வச்சு வச்சுருக்கோம் கிழங்கு. இந்த பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு வெந்த உடனே அந்த கிழங்கை தூக்கி இப்போ இதில் போட்டுடலாங்க. வாழைக்காயோட சேர்த்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு வாழைக்காய் வந்து. இந்த பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. என்ன மசாலானா இப்போ கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் கொஞ்சமாக போட்டிருக்கேங்க. இதோட வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வந்து நான் வந்து பாதி பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். ஏன்னா அது பயங்கர காரமாக இருக்குது. பாதி மிளகா போட்டிருக்கேன். ஒரு பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம். ஏன்னா வாழைக்காய் வந்து கொஞ்சம் கேஸுங்கிறதுனால பூண்டு வந்து கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாழைக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா உப்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டே போட்டுட்டோம், அதனால் உப்பு போட தேவையில்லை. இவ்வளோதாங்க. இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ரொம்ப அடி பிடிச்சி கருகி போகாத அளவுக்கு எடுத்துட்டோன்னா அவ்வளோதாங்க, பொரியல் ரெடிங்க.